நான் கொடுத்த இந்த ஆதாரங்கள் அத்தனையையும் சிபிசிஐடி போலீசார் அப்படியே எனது வாக்குமூலத்தை பதிவு செய்து கொண்டனர். ஆனாலும் சிபிசிஐடி போலீசார் இந்த வழக்கின் விசாரணையை நியாயமான முறையில் நடத்துவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு துளியும் இல்லை. முக்கிய குற்றவாளியாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் திரு செல்வப்பெருந்தகை அவர்களும் சேகர்பாபு அவர்களும், கொளத்தூர் தன்ராஜோடு சேகர்பாபு பேசின நீங்கள் ஆடியோவை கேட்டிருப்பீங்க. கொளத்தூர் தன்ராஜே இன்னைக்கு தலைமறைவாக அமைச்சருக்கு பயந்து சுற்றிட்டு இருக்காரு. இன்றைய நாள் வரை அந்த குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை என்றால் முதல்வருக்கு மேல் ஒரு சக்தி இருக்கிறது. நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியாக இருந்திருந்தால் ஒரு முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி என் உயிருக்கு பாதுகாப்புன்னு சொல்லுவாரா? இன்று இந்த வழக்கின் புலனாய்வு அதிகாரியிடம் நான் எனது சாட்சியத்தை அளித்தேன். வீட்டில் என்ன நடந்தது, இந்த தாக்குதலின் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பது குறித்த எழுத்துப்பூர்வமான எனது வாக்குமூலத்தை அளித்தேன். கூடுதலாக தமிழகத்தின் சிஎம்டிஏ மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்கள் பேசிய ஒரு உரையாடலை சிபிசிஐடி போலீசாரிடம் அளித்திருக்கிறேன். இப்போது இந்த சாட்சியங்கள், இந்த ஆவணங்கள், நான் கொடுத்த இந்த ஆதாரங்கள் அத்தனையையும் சிபிசிஐடி போலீசார் அப்படியே எனது வாக்குமூலத்தை பதிவு செய்து கொண்டனர். ஆனாலும் சிபிசிஐடி போலீசார் இந்த வழக்கின் விசாரணையை நியாயமான முறையில் நடத்துவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு துளியும் இல்லை. கடந்த 29 ஏப்ரல் 2025 அன்று இந்த வழக்கின் முக்கிய குற்றவாளியான திருமதி வாணிஸ்ரீ விஜயகுமார் அவர்தான் என் வீட்டில் நடந்த அந்த தாக்குதலை தலைமை வகித்து நடத்தி ஃபேஸ்புக்கில் நேரலை செய்து அந்த தாக்குதலை நடத்தி பெருமையோடு பதிவு செய்திருந்தார். அவரது முன்ஜாமீனை சென்னை மாநகர அமர்வு நீதிமன்றம் தள்ளுபடி செய்து ஒரு வார காலம் ஆகிவிட்டது. இதுவரை சிபிசிஐடி போலீசார் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட அந்த வாணிஸ்ரீ விஜயகுமாரை இதுவரை கைது செய்யவில்லை. மேலும் இந்த வழக்கில் அந்த தாக்குதல் நடந்த சமயத்தில் என் வீட்டிற்கு வந்திருந்து அந்த தாக்குதலில் பங்கு பெற்று அந்த வீடியோக்களிலெல்லாம் பதிவான முக்கிய குற்றவாளிகள் இன்னமும் காங்கிரஸ் கட்சியின் கூட்டங்களில் பங்கெடுத்து கொண்டிருக்கின்றனர். அதில் முக்கிய குற்றவாளியான நுங்கை சீனிவாசன் மற்றும் ராயபுரம் மணி போன்றோர், திரு செல்வப்பெருந்தகை அவர்கள் அமித்ஷாவுக்கு எதிராக நடத்திய கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு கைதாகி இருக்கிறார். நேற்று காங்கிரஸ் கட்சி சார்பாக நடந்த அந்த பொதுக்கூட்டத்திலே இவர்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கின்றனர். ஆகையால் சிபிசிஐடி போலீசார் இந்த வழக்கின் விசாரணையை சரிவர நியாயமாக நடத்துவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு துளியும் இல்லை. சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கின் விசாரணையை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று நான் வழக்கு தாக்கல் செய்திருந்தேன். அந்த மனு விசாரணைக்கு வரும் அன்றுதான் இந்த வழக்கில் ஜாமீனில் வெளிவரக்கூடிய பிரிவுகளில் வழக்கை பதிவு செய்திருந்த சிபிசிஐடி போலீசார் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வரும் நாள் அன்றுதான் ஜாமீனில் வெளிவர முடியாத பிரிவில் இந்த வழக்கின் பிரிவுகளை மாற்றினார்கள். மேலும் இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் திரு செல்வப்பெருந்தகை அவர்களும், தமிழக அறநிலைத்துறை மற்றும் சிஎம்டி அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்களும் முக்கிய குற்றவாளிகளாக இருக்கும் காரணத்தால் தமிழகத்தின் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்களின் கீழ் பணியாற்றும் சிபிசிஐடி காவல்துறை இந்த வழக்கின் புலனாய்வை சரிவர செய்யும் என்ற நம்பிக்கை எனக்கு துளியும் இல்லை. ஒன்று, இந்த வழக்கின் விசாரணை சிபிஐக்கு மாற்ற வேண்டும். சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பின் நகல் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. அந்த நகல் கிடைக்கப்பெற்றவுடன் உச்சநீதிமன்றத்தை அணுகலாம் என்று இருக்கிறேன். ஒன்று, இந்த வழக்கின் புலன் விசாரணை சிபிஐக்கு மாற்றப்பட வேண்டும், அல்லது தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டும். இதில் ஏதாவது ஒன்று நடந்தால்தான் இந்த வழக்கில் உண்மை குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள்.
சார், அரசை எதிர்த்தோ அரசு அதிகாரிகளை எதிர்த்தோ ஏதாச்சும் ஒரு பதிவு போட்டால் உடனடியாக கைது பண்ணுறாங்க. உங்களுக்கு நடந்த இந்த கொடூரத்தை வந்து இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் பெருசாக எடுக்கப்படல. நீங்கள் சொல்கிற மாதிரி என்ன காரணம் நினைக்கிறீங்க சார்?
நண்பரே, நீங்களே பார்த்தீர்கள், இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டிருந்தவர் ஆளுங்கட்சிக்கு மிக மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் திரு செல்வ பெருந்தகை மற்றும் அந்த கொளத்தூர் தன்ராஜோடு சேகர்பாபு பேசின நீங்கள் ஆடியோவை கேட்டிருப்பீங்க.
ஆமாம்
கொளத்தூர் தன்ராஜே இன்றைக்கி தலைமறைவாக அமைச்சருக்கு பயந்து சுற்றிட்டு இருக்காரு. அதில் அந்த உரையாடலில் அண்ணா சவுக்கு சங்கர் வீட்டில் நான் தான் எல்லாத்தையும் பண்ணேன்னு சொல்லிடுவேன் என்று அமைச்சரை அவர் மிரட்டுகிறார் என்றால் எதற்காக அவர் அமைச்சர்கிட்ட பேசணும்? அவர் அமைச்சர்கிட்ட பேசி சவுக்கு சங்கர் வீட்டில் எனக்கு கொளத்தூர் தன்ராஜா யாருன்னு தெரியாது, அமைச்சர்கிட்ட பேசி சவுக்கு சங்கர் வீட்டில் நடந்ததை சொல்லிடுவேன் என்றதும் அவர் ஃபோனில் மிரட்டுவதையெல்லாம் நீங்கள் எல்லாரும் கேட்டீர்கள், இந்த உலகமே பார்த்தது. சேகர்பாபு சம்மந்தப்பட்டிருக்கும் போது சேகர்பாபு முதல்வருக்கே அடங்க மாட்டேங்கிறார். இந்த சிபிசிஐடி காவல்துறை எப்படி அவரை கட்டுப்படுத்தி விடும்?
சார், அதுக்கு சேகர் பாபு ஒரு வார்த்தை கூட நான் பண்ணலை, என்னையா இதில் வந்து குறிப்பிட்டு சொல்றீங்கன்னு சொல்லவே இல்லையே.
இப்போ உங்ககிட்ட நீ தானே சவுக்கு சங்கர் வீட்டில் இந்த தப்பை பண்ணுன்னு நான் கூட சொன்னிக்கிட்டேன், என்னப்பா சம்மந்தம் பேசுறேன்னு எடுத்த உடனே உங்களுக்கு அந்த பதைப்பதைப்பு வரும்.
ஆமாம்,
ஆனால் நிதானமாக சேகர்பாபு நீ ஃபோனை வை என்று தான் அவரிடம் மிரட்டுகிறாரே தவிர, நேரில் வா என்று தான் சொல்லுகிறாரே தவிர, ஏன்பா அதுக்கும் எனக்கு என்ன சம்மந்தம் என்று ஒரே ஒரு வார்த்தை கூட சேகர்பாபு சொல்லவில்லை.
நேரில் வா.
அப்படி இருக்கும்போது சேகர்பாபுவுக்கு எதிராக இந்த சிபிசிஐடி காவல்துறை விசாரணை நடத்தும், புலனாய்வு நடத்தும் என்று எதிர்பார்ப்பது முட்டாள்தனம்.
இந்த சட்டமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பும் போது முதலமைச்சர் சொல்றாரு, இது வந்து வழக்கு வந்து விசாரணையில இருக்கும்போது சட்டமன்றத்தில் பேசக்கூடாது, உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப முதலமைச்சரோட கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், முதலமைச்சர் அவர்கள் நீண்ட கால பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் என்று சொல்லிக் கொள்கிறார். நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் வழக்கைத்தான் பேசக்கூடாதே தவிர புலனாய்வில் இருக்கும் வழக்கு குறித்து எத்தனையோ முறை இந்த சட்டமன்றம் விவாதித்திருக்கிறது. நீதிமன்றத்தில் இருக்க வழக்கையும் பேசக்கூடாது, புலனாய்வில் இருக்க வழக்கையும் பேசக்கூடாதுன்னா அப்புறம் சட்டமன்றத்தில் எதைத்தான் பேசுறது? முதல்வரை புகழ்ந்து பேசுவதையும் அவரது மகனை புகழ்ந்து பேசுவதையும் பேசலாமா? முதல்வர் அவர்கள் சட்டப்பேரவை நடைமுறைகள் மற்றும் மரபுகள் தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார். மேலும் அன்று சட்டப்பேரவையில் இதை பேசக்கூடாது என்று முதல்வர் அவர்கள் தெரிவித்ததற்கான காரணம், மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த விவகாரத்தை சட்டப்பேரவையில் எழுப்புவார் என்று முதலமைச்சர் எதிர்பார்க்கவில்லை. இந்த தாக்குதல் குறித்தெல்லாம் தமிழகத்தின் பிரதான எதிர்க்கட்சி சட்டப்பேரவையில் பேசுமா என்று அவருக்கு இந்த வழக்கு குறித்த குறிப்புகளை தயார் செய்து வைக்காததன் காரணத்தால், மேலும் இந்த வழக்கில் எந்த விதமான புலனாய்வும் நடைபெறவில்லை, 4 பேரை கைது செய்தோம் என்று 48 மணி நேரத்தில் கைது செய்தோம் என்று முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்தார். கைது செய்யப்பட்டவர்கள் 4 நிமிடங்களில் வெளிவந்து விட்டார்கள் என்பது முதலமைச்சருக்கு தெரியும். எதிர்க்கட்சித் தலைவர் எழுப்பிய கேள்விக்கு இந்த தாக்குதல் நடந்ததற்கு உரிய விசாரணை நடைபெறவில்லை என்று எழுப்பிய அந்த வினாவுக்கு முதலமைச்சர் அவர்களிடம் பதில் இல்லை என்ற காரணத்தால் தான் இந்த வழக்கு புலனாய்வில் இருக்குது, அதனால் தான் சட்டப்பேரவையில் இதை விவாதிக்கக்கூடாது என்றெல்லாம் சொல்கிறார். இன்றும் புலனாய்வில் இருக்கக்கூடிய கொடநாடு கொலை வழக்கை பற்றி திமுக சட்டப்பேரவையில் விவாதித்தது இல்லையா? இந்த ஆட்சி வந்த பிறகு ஒரு கஸ்டோடியல் டெத்து நடந்தது உங்களுக்கு நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன், விக்னேஷ் என்கிற விக்னா என்று, அது தொடர்பாக சட்டப்பேரவையில் விவாதித்தது இல்லையா? அண்ணா பல்கலைக்கழக மாணவி தொடர்பாக சட்டப்பேரவையில் விவாதித்தது இல்லையா? அது கூட தான். அது இன்னும் சொல்ல போனால் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் நீதிமன்றத்திலேயே நிலுவையில் இருக்கிறது. நீங்கள் நன்றாக கவனிக்க வேண்டும். அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் குறித்து பேசும்போது முதல்வர் பதட்டம் அடையவில்லை. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு குறித்து பேசும்போது முதல்வர் பதட்டம் அடையவில்லை. சவுக்கு சங்கர் வீட்டில் நடந்த தாக்குதல் என்றதும் முதல்வர் பதட்டம் அடைந்து இது பற்றி நீங்கள் பேசக்கூடாது, நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு என்கிறார் என்றால் இந்த வழக்கின் பின்னணியில் தன்னுடைய அமைச்சரே இருக்கிறார் என்பது முதல்வருக்கு தெரிந்ததால் தான் அவ்வளவு பதட்டம் அடைந்திருக்கிறார் என்று நான் கருதுகிறேன். அது இங்கே கேட்டீங்க, குறைந்தபட்சம் வந்து சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சி தலைவர் இந்த கொஸ்டினை எழுப்பியிருக்கிறாரு, இதில் சம்மந்தப்பட்ட அக்யூஸ்ட் அரெஸ்ட் ஆனாங்களா இல்லையான்றதை குறைந்தபட்சம் முதல்வர் ஃபாலோ பண்ணியிருக்கணுமா இல்லையா? அந்த சட்டப்பேரவையில் அந்த விவாதம் நடந்து 5 நாட்கள் 6 நாட்கள் கடந்து விட்டது. இன்று நான் ஒரு வாரம் கழித்து சிபிசிஐடியில் வந்து வாக்குமூலம் அளிக்கும் இன்றைய நாள் வரை அந்த குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை என்றால் முதல்வருக்கு மேல் ஒரு சக்தி இருக்கிறது, அந்த சக்தி தான் சேகர்பாபு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
முன்னாள் ஐஏஎஸ் சகாயம் அவரே உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு சார்.
சார், தமிழகத்தில் அநீதிகளையும் அக்கிரமங்களையும் எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய ஜகபர் அலி, ஜாகிர் ஹுசைன் போன்றவர்கள் தொடர்ந்து கொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி, நேர்மையான அதிகாரி என்று பெயரெடுத்த திரு சகாயம் அவர்கள் வெளிப்படையாக என் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது, எனக்கு பாதுகாப்பு வேண்டும், இல்லை என்றால் என்னால் சாட்சியம் அளிக்க முடியாது என்று சொல்லும்போது அவருக்கு பாதுகாப்பு கொடுக்குறதுல என்ன ஒரு 2 கான்ஸ்டபிள் அனுப்ப போறீங்க, என்னங்க டிஃபிகல்ட்டி உங்களுக்கு? டிஜிபி அவர்கள் ஏன் பாதுகாப்பு கொடுக்க முடியாது, ஏன் பாதுகாப்பு கொடுக்கப்படவில்லை என்பதற்கு ஒரு நீண்ட அறிக்கையை விளக்கமாக கொடுத்திருக்கிறார். இன்று இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்த மதுரை மாவட்ட நீதிமன்றம் நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கிறீர்களா, நான் மத்திய படையை அனுப்பவா என்று நீதிமன்றம் காவல்துறையை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்கிறது என்றால் எந்த அளவுக்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நிலைமை இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீராக சரியாக இருந்திருந்தால் ஒரு முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி என் உயிருக்கு பாதுகாப்புன்னு சொல்லுவாரா? இதுக்கு முன்னாடி ஒரு சமூக ஆர்வலர்கள் ஒரு அநீதியை எதிர்த்து கேள்வி கேட்க சிவிலியன்ஸ் தான் இப்படி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி என் உயிருக்கு பாதுகாப்பு, நான் கோர்ட்டுக்கு போக மாட்டேன்னு சொல்கிறாருன்னா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எந்த நிலையில் இருக்கிறது என்பதற்கு இதுவே ஒரு உதாரணம். சரிங்களா? Thank you.